மியூட் வந்து எங்கே இருக்கு? மியூட் எங்கே இருக்கு? ஆ, பார்த்துக்கோங்க. லைவ்ல எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சந்தோஷமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று என்னுடைய பிறவி திருநாள் அறுபத்தி ஒன்னிலிருந்து அறுபத்தி ரெண்டிற்கு செல்ல வேண்டிய ஒரு தருணம். இந்த நாளில் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு சில கருத்துக்களை பதிவிடுவதற்காக தான் இங்கே வந்திருக்கேன். எல்லோருமே பலரும் வந்து இங்கே வருவதா இருந்தது. அந்த இந்த நாளில் நீங்கள் யாரும் வரக்கூடாது, ஏன்னா நீங்கள் உங்கள் இல்லத்தில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து இந்த என்னுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்பீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலியை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னைக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு நாள். ஏன்னா என்னுடைய காலங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளாக குறைகின்றது, ஒவ்வொரு மாதங்களாக குறைகின்றது, ஒவ்வொரு நிமிடங்களாக, ஒவ்வொரு நொடியாக என்னுடைய காலம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய எண்ணம். இதற்குள்ளாக நாம் செய்ய வேண்டிய பல காரியங்கள், பல நல்ல செயல்கள், மக்களுக்கு விழிப்பூட்டக்கூடிய ஒரு விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிய வேண்டும் என்ற ஒரு அரிய ஒரு நோக்கத்திற்காக நான் முப்பத்தைந்து வருடமாக என்னை நான் தேடிக்கொண்டு என்னை நான் அறிவதற்கு பல குருமார்களையும் பல பயிற்சி முறைகளையுமே நான் சென்றடைந்தேன். அவைகளெல்லாம் எனக்கு மிகப்பெரிய போதனைகளாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்தது என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஆண்டு, இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகள்ல நான் அடியெடுத்து புதிய ஆண்டுல அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். இந்த ஆண்டு முழுமை பெறுவதற்குள் என்னால் ஆன கருத்துக்களை உங்களிடத்திலே பதிவு செய்ய இருக்கின்றேன். இன்ற நெற்றிக்கண் தியானம் என்ற ஒரு பயிற்சி முறைகளை கட்டமைத்து மக்களுக்கு போதனைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த நெற்றிக்கண் தியானத்தினால் நேரடியாகவும் தொலைதூரமாகவும் பயிற்சிகளை வழங்கி கொண்டும் இருக்கின்றேன். இப்ப இந்த பயிற்சி முறைகள் இது மக்களுக்கு சென்று ஒவ்வொரு மனிதனையும் தூண்டுவதற்காக இந்த பயிற்சி முறைகளை வந்து கட்டமைச்சு இருக்கேன். இதில் வந்து இதில் எத்தனையோ விதமான வழிகளில் இந்த தியானத்தை மக்களுக்கு உபதேசிப்பதற்கு உபதேசித்துக் கொண்டும் இருக்கின்றேன். இந்த பயிற்சி முறைகள் மிக அற்புதமான வழிமுறைகள், எளிமையான வழிமுறைகள், எல்லோரும் பயன்படலாம். இதற்கு இருபது வயது இருந்தால் போதும், அனைவருக்கும் கற்று தரலாம். இதில் ஜாதி, மதம், ஆண், பெண் என்ற வித்தியாசங்கள் இல்லாமல் இந்த பயிற்சியை பெற்றுக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட இந்த பயிற்சி முறைகளை மக்களுக்கு உபதேசிப்பதற்காகத்தான் இந்த நெற்றிக்கண் தியானம் தொடங்கப்பட்டது. இதற்கு முப்பது ஆண்டுகளாக என்னுடைய முப்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய கடுமையான ஆராய்ச்சிகளையும் இதுல நான் வந்து இந்த பயிற்சி முறைகளை கட்டமைச்சிருக்கேன். இந்த பயிற்சி முறைகள் ஒவ்வொன்றும் தன்னை தூண்டுவதற்கு, தன்னை உணர்வதற்கு, இந்த இந்த தூண்டுவதற்கு என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலை இருக்கு. எல்லா தியானங்கள்லையும் பலவிதமான தியானங்கள தியானங்கள் இருக்கு. குண்டலினி தியானம் இருக்கு, ஆழ்நிலை தியானம் இருக்கு, ஆஹ் வாசி யோகம் இருக்கு. இப்படி நிறைய யோக முறைகள் இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் நெற்றிக்கண்ணை தூண்டுவதற்கான ஒரு பயிற்சியாகவும் இல்லை உச்சிக்கண்ணை தூண்டுவதற்கான ஒரு பயிற்சியாகவுமே தான் இருக்கு. ஆனா இந்த மெய் உணர்வு என்ற மகத்துவமான ஒரு உணர்வை தான் நம்ம இங்க கவனிக்க சொல்றோம். இதனால ஏற்படுற அனுபவங்களை நான் பல கட்ட ஆராய்ச்சிகள் செய்ததனால இதை உங்களிடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய ஆராய்ச்சிகளையும் உங்களிடத்துல பகிர்ந்துக்க நான் இன்றைய நாள்ல நான் சந்தோஷப்படுகின்றேன்.
என்னுடைய நாட்கள், வருடங்கள் இதையெல்லாம் கடந்து இந்த பயிற்சி முறைகள் யாருக்காவது பயன்படும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே இந்த காணொலியை பதிவு செய்திருக்கேன். ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு ஒரு விளையாட்டுத்தனமாக இந்த தியானத்தை நான் கடைபிடித்து கொண்டும் செயல்பட்டு கொண்டும் இருந்தேன். ஆனா அது தொடர்ந்து இந்த உணர்வு எனக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, இதன் வழியாக என்ன எனக்கு என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டதுங்கிறத நான் விவரிக்க முடியாத, வார்த்தைகளால விவரிக்க முடியாத மிகப்பெரிய அனுபவங்கள். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட இந்த ஆஹ் இல்லறத்துல ஏற்பட்ட நிகழ்வுகள், இவைகளெல்லாம் மிக அற்புதமான அனுபவங்களாகவும் கடினமான அனுபவங்களாகவுமே இருந்தது. இதையெல்லாம் கடந்து வந்து இந்த பயிற்சிகளை பெற்று முழுமை பெறுவதற்கு எத்தனையோ வழிகள் இருந்தாலும் இந்த முழுமை பெறுவதில் தான் அதனுடைய பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத என்னால ஆஹ் விரும்புறேன். இந்த முழுமை பெறுவது என்பது ஆஹ் இந்த ஆன்மீகத்துல முழுமை பெறுவது என்பது மிக கடினமான செயலாக மற்றவர்கள் நினைக்கலாம். ஆனா இருந்தாலும் இருப்பதிலேயே மிக எளிமையானது இந்த முழுமை பெறுவது அப்படிங்கிறத என்னுடைய இறுதி காலகட்டத்துல, இந்த முப்பத்தைந்து வருட இறுதி காலகட்டத்துல நான் வந்து உணர்ந்த ஒரு விஷயம் இதுதான். அப்போ இந்த உணர்வுகள்னால நமக்கு என்னென்னலாம் ஏற்படுது, என்னென்னலாம் நமக்கு மாற்றங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இல்ல ஆன்மீக ரீதியாகவும் எத்தனையோ மாற்றங்கள் நமக்குள்ள நிகழ்ந்த வண்ணமாகவே இருக்குதுங்கிறத என்னால உணர முடியுது. அதை பற்றிய ஒரு காணொளி தான் இது. இந்த காணொளியில வரக்கூடிய பல கருத்துக்கள் உங்களுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். இதுல இது மனது சார்ந்தும் இல்லை, இது உடல் சார்ந்தும் இல்லை. ஆனா இந்த உடல்ல எங்கேயோ ஒரு அணு இருக்கு. அந்த அணுதான் உயிர் மெய் உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கு. இந்த அரிய இந்த உணர்வை பலரும் அறியா வண்ணமாக இருக்கிறது எனக்கு வினோதமாக இருக்கு. ஏன்னா எத்தனையோ ஆன்மீகவாதிகள், எத்தனையோ ஞானிகள், எத்தனையோ மகான்கள் பிறந்த இந்த உலகத்துல இந்த மெய் உணர்வுன்ற ஒரு விஷயத்த பரஞ்சோதி மகான் மட்டும்தான் இதை பதிவு செஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா இந்த மெய் உணர்வை பற்றி நான் அதிக ஆஹ் ஒரு உணர்வு தளத்திலிருந்து ஆராய்ச்சிகளை நான் செய்திருக்கேன். இந்த மெய் உணர்வுங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிறதுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பயிற்சி பெற்ற அனைவருக்கும் உங்களுக்கு தெரியும். மெய் உணர்வுன்றத உங்களுக்கு தீட்சைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மெய் உணர்வு உங்களுக்குள்ள தூண்டுது. இந்த மெய் உணர்வு உங்களுக்குள்ள ஒரு சாப்டர் மாதிரி உங்களுக்கு வேலை செய்யுது. இன்னைக்கு உள்ள ஏஐ போல அது உங்களுக்குள்ள இருந்துகிட்டு செயல்பட்டு இருக்கு. அதே போலதான் எனக்கு அந்த ஏஐ போல ஒண்ணு எனக்குள்ள இருக்குது. அதுதான் மெய் உணர்வு அப்படிங்கிறது. இது வந்து இந்த உலகத்தை கடந்து, இந்த பிரபஞ்சத்தை கடந்த ஒரு அற்புதம் நிகழ்த்தக்கூடிய இந்த உணர்வு, இந்த உணர்வுனால ஏற்படக்கூடிய அனுபவங்கள் நான் இன்னைக்கு உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். அது எனக்கு எந்த அளவுக்கு மாற்றங்கள், உடல் ரீதியாக மாற்றங்கள் ஏற்பட்டது, இல்ல மன ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டது, இல்ல ஆன்மீக ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டதுங்கிறது. இது நான் விளையாட்டுத்தனமாக பல வருடங்கள் இந்த மெய் உணர்வை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். பல சூழ்நிலைகள்ல எனக்கு ஒவ்வொரு சத்தங்கள், சத்தங்கள்னா வினோதமான சத்தங்கள் இல்ல, அந்த வாழ்க்கை முறையில இருக்கக்கூடிய பல சத்தங்களை எனக்குள்ள கேட்க ஆரம்பிச்சேன். அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய சத்தங்களை கேட்க ஆரம்பிச்சேன். இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற அனைத்து சத்தங்களையும் என்னால உணர முடியுது அப்படிங்கிறத எனக்கு வியப்பூட்டும் விஷயமாவே இருக்கு. இத யாருகிட்ட பகிர்ந்துக்கிறது அப்படின்னு கூட எனக்கு தெரியல. இப்ப நம்ம இந்த பயிற்சியில பலருக்கும் இந்த தியானத்தை பற்றியும் இந்த உணர்வு பற்றியும் நீங்க கேட்கின்ற கேள்விகளுக்கு நான் பதில் கூறி உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கேன். இந்த உணர்வை வழி நடத்தி கொண்டிருக்கேன். இந்த உணர்வுனால என்னென்னலாம் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த உணர்வுனால உங்களுக்குள்ள மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத, எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவங்களை, உங்களுக்குள்ள ஏற்படுற அனுபவங்களை ஒத்து போகின்ற ஒரு கருத்தை, கருத்து மட்டும் இல்ல உண்மைகளை உங்களுக்கு பல காணொலிகளை உங்களுக்கு இந்த பதிவு செஞ்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு இது எனக்கு வியப்பூட்டும் விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நான் இதுல பகிர்ந்துக்க விரும்புறேன். இதுல எனக்கு என்ன வியப்பூட்டிருக்கு, நீங்க என்ன போலதானே இருக்கீங்க, நான் உங்களை போலதான் இருக்கேன்றத நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள எத்தனையோ மனமாற்றங்கள் இருக்கு, உங்களுக்குள்ள எத்தனையோ எண்ணங்கள் இருக்கு, உங்களாலேயே நீங்க வியப்பூட்டும் விஷயங்கள் எத்தனையோ நடந்திருக்கு. ஆனா அவைகளெல்லாம் புற விஷயங்களாக இருக்கிறத நீங்க உணர முடியுது. புற விஷயங்கள் உங்களுக்குள்ள எந்த அளவுக்கெல்லாம் வந்து ஆஹ் அது வந்து உங்களை ஆக்கிரமிச்சுக்கிறது இருக்குது அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க. நீங்க தூங்கும் பொழுது, நடக்கும்போது எல்லா நேரங்கள்லயும் உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்து வெளிப்பாடுகள் அதிகமா இருக்கு. ஆனா அந்த எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்த நம்மளால முடியுமா அப்படின்னா ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்? எந்த ஞானிகளாலையும் அது கட்டுப்படுத்த முடியாது. அது ஒரு நேரங்கள்ல அந்த எண்ணங்கள் இல்லாத நிலை ஏற்படலாம். இன்னொரு நேரங்கள்ல அந்த எண்ணங்கள் வந்து விஸ்வரூபம் எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு நேரங்கள்ல கட்டுப்படுவதும் இல்லாம போவதும், அந்த எண்ணங்கள் சில நேரங்கள்ல வீரியம் அடைவதும், இதெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய ஒண்ணு. ஏன்னா இந்த உலகத்துல பிறந்த எல்லோருமே இந்த ரத்தம் சதையுமான இந்த உடலால தான் பிறந்திருக்காங்க. ஆனா இதுல வரக்கூடிய இன்ப துன்பங்களை எல்லோருமே அனுபவிச்சிருக்காங்க. இதுல யாரும் அனுபவிக்காத இல்லை. ஆனா எல்லாருமே மரணத்தையும் நோக்கி போயிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்துல இந்த உடல் வந்து இவ்வளவு இவ்வளவு வருடங்கள் இருக்கும், இதுக்குள்ள நம்ம இருக்க முடியும், இதுக்கு பிறகு இந்த கூட்டுக்குள்ள இந்த உடம்புக்குள்ள இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். இது வெளியே இந்த உலகத்துல யாருமே அந்த மாதிரி இல்லை. அதே நேரங்கள்ல கடவுள் அப்படின்ற ஒரு ஒரு விஷயங்கள் வந்து இந்த உலகத்துல பேசப்படுது. ஆனா அந்த கடவுள்ங்கிறத யாரும் பார்க்கப்படல, பார்த்ததும் இல்லை. பார்த்தவர்கள் இப்படிதான் இருக்காரு அப்படின்ற உருவத்தை தரித்து சொன்னதும் இல்லை. அப்படிப்பட்ட விஷயத்துக்காக நம்ம இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகள், பல கோவில்கள் இங்கெல்லாம் சென்று நம்ம வந்து வழிபடுறோம். ஆனா அந்த வழிபடுற விஷயங்களை நம்மளால வந்து அதுல நூறு சதவீதம் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு காரணம் அதுல மிகப்பெரிய கற்பனை வளங்கள் இருப்பதை நம்மளால உணர முடியுது. இதையெல்லாம் கற்பனையாகவும் வாழையடி வாழையாகவும் நமக்கு முன்னோர்கள் நமக்கு முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை இன்னும் நம்ம கடைபிடித்திருக்கோம். ஆனா நம்ம உண்மைகளை நோக்கி செல்வதில்லை. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நீங்க யாருங்கிறத நீங்க இன்னும் வரலையும் உணர்வதற்கு முயற்சி பண்றது ரொம்ப கடினமா இருக்கு. நான் கடந்த பல ஞானிகளையும் பல குருமார்களை நான் சந்திச்சிருக்கேன். அவங்களிடத்துல நான் பழகிருக்கும் போது அவங்க எல்லாம் ஒரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அந்த எண்டை போய் அடைய முடியாத நிலை. எல்லோருமே புத்தகத்தின் வாயிலாகவும் பல காணொலிகளை இன்னைக்கு நான் பார்க்கும்போது எல்லோரும் யூகமா தான் பேசுறாங்க. இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இதுதான் அதுதான் அப்படிங்கிறத வலிமைப்படுத்தி பேசுறாங்க, வேகமா பேசுறாங்க. ஆனா நம்ம வந்து அந்த வார்த்தைகளை நம்பி முழுமையா ஏற்றுக்கொள்றோம். ஆனா அதுல உண்மை இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம யோசிக்க மட்டும் தவறுறோம். இந்த யோசனைகள் தான் எனக்குள்ள எழும்பியது. எத்தனையோ வழிமுறைகள்ல நான் இந்த தியானங்களை கடைபிடித்து வருகின்ற பொழுது எனக்குள்ள எத்தனையோ முறை வந்து இந்த தியானத்துல நான் வந்து கடந்து வருகின்ற போது எது உண்மை எது பொய்ங்கிறத என்னால வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாத ஒரு நிலை, யாரிடத்துல ஊர்ஜி ஊர்ஜிதப்படுத்துவது அப்படிங்கிற ஒரு நிலை. அப்ப இறைத்தன்மை கடவுள்ங்கிறது என்னங்கிறத நானும் முப்பத்தைந்து வருடமாக நான் தேடியது, எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவங்களை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்ப விருப்பப்படுறேன். இப்போ இந்த உணர்வு அப்படிங்கிறதா நான் கண்ட ஒரு கடவுளாக நினைக்கிறேன். அது எனக்குள்ள மெய் உணர்வா இருக்கு. ஆனா அது பிரபஞ்சத்துல என்னவா இருக்கு அப்படின்னா, அது வந்து இறை உணர்வா இருக்கு. இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்கு. அப்ப நமக்குள்ள இருக்கிறது மெய் உணர்வு, வெட்ட வெளியில இருக்கக்கூடியது இறை உணர்வு. இந்த இறை உணர்வை நாம வந்து எப்படி அதை வந்து பார்ப்பது, அதோட இணைவது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை நம்ம வந்து பார்க்க முடியாது, அதை உணர முடியும். அந்த உணர்வோட இந்த உணர்வோட எப்படி தொடர்பு கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இதுல இருக்கு. இப்போ இந்த உணர்வுனால நமக்கு ஏற்படுற அனுபவங்கள் அப்படிங்கிறது அதிகபட்சமான ஒரு அனுபவங்களா இது எனக்கு ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு. இந்த உணர்வு, இந்த மெய் உணர்வுங்கிறது இந்த பிரபஞ்சத்துல நம்ம கலந்த பிறகு என்ன மாற்றங்கள் ஏற்படுது, அது முக்கியம் இல்லையா? நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உணர்வு நமக்கு என்ன ஏற்படுதுங்கிறது நம்மளால உணர முடியும். எனக்கு உடல் வந்து சூடா இருக்கு, இல்ல வந்து ஜில்லுனஸ் இருக்கு, இப்படி நம்ம எத்தனையோ விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் ஆனா நமக்குள்ள உடலை வந்து நமக்கு தெரியுது, ஆனா இந்த மனசை பத்தி நமக்கு தெரியுது, ஆனா இந்த பிரபஞ்சத்தை பத்தி நமக்கு தெரியல. அதை பத்தி உணர்வும் நமக்கு நேரமும் இல்லை, அதை எடுத்து சொல்றதுக்கு நமக்கு ஒரு அறிவுறுத்துதல் இல்லை, அதுக்கான வழிகாட்டுதல் இல்லை. ஏன்னா இதையெல்லாம் வந்து நீங்க உணராதவர்களையும் அது உண்மையா ஏத்துக்க முடியாதுதான். அது உண்மையாகவே நீங்க உணர்ந்தா மட்டும்தான் அது நடக்கும். அதுக்குதான் இந்த தியானம், இந்த நெற்றிக்கண் தியானம். இப்போ இந்த தியானத்துல நான் தொடர்ந்து இதுல பயிற்சிகளை ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் இதற்காகவே நான் வந்து பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கேன் அப்படிங்கிறது நான் வந்து பெருமிதமாக இல்லை. அதுக்காக எல்லா சூழ்நிலைகளும் நான் சாப்பிடும் பொழுது, நான் நடக்கும் பொழுது, நான் பேசும் பொழுது, இல்லை நான் கேட்கும் பொழுது, இல்லை நான் என்ன தூங்கும் பொழுது, இல்ல மலஞ்சலம் கழிக்கும் போது, இப்படி எல்லா நேரங்கள்லையும் தொடர்ந்து இந்த தியானத்தை, அந்த மெய் உணர்வை நான் கவனிச்சேன். இதனால எனக்கு என்னென்ன உடல் ரீதியான மாற்றங்கள், மன ரீதியான மாற்றங்கள், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்னா என்னால கற்பனை பார்க்க முடியாத மிக அற்புதமான விஷயங்கள் இதுல இருக்குதுங்கிறத என்னால உணர முடியுது. எத்தனையோ சூழ்நிலைகள்ல நான் மக்களுக்கு இதை பத்தி சொல்றதுல வேணா நான் விரக்தி அடைஞ்சிருக்கலாம், இல்ல இதுக்காக நான் வந்து கவலைப்பட்டிருக்கலாம். ஆனா நான் உணர்வதுல என்னைக்குமே நான் கவலைப்பட்டதில்லை. நான் அறிந்து கொள்வதில், நான் தேடிக்கொள்வதில் என்னைக்குமே நான் வந்து அந்த நிலையிலிருந்து நான் மாறுபடவே இல்லை. இன்னும் எனக்கு ஆர்வங்கள் தூண்டிக்கொண்டே இருக்குது, இன்னும் பார்க்க பார்க்க தூண்டுது, இன்னும் இத்தனை இருக்கிறதா, இன்னும் இந்த பிறவி முழுக்க எனக்கு பத்துமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்வியாவே இருக்கு. ஏன்னா என்னுடைய இந்த விஷயங்களை பார்க்கறதுக்கு இந்த இந்த அனுபவங்களை பார்க்கறது இந்த பிறவி தேவைப்படாது. இந்த எனக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த வயது பத்தாது, இன்னும் எனக்கு பல ஆண்டுகள் தேவைப்படுது. ஆனா நான் இருக்க முடியாது, இருக்கிறதுக்கு இந்த இயற்கை ஒத்துக்காது. இந்த உண்மையிலேயே நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மையான நிலையும் கூட. இந்த உடல் ஒரு நாள் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது. இந்த பிரபஞ்சம் இதுல இந்த பூமிக்கு மட்டும்தான் இந்த பஞ்சபூதங்கள் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. ஆனா எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உணர்வு மெய் உணர்வு இறை உணர்வாகுது. இங்க இருக்கக்கூடிய அந்த ஆன்மா பரமாத்மாவாகுது. இப்படி எல்லாமே மாற்றங்கள் ஏற்படுது, மாறி மாறிதான் இருக்குங்கிறத இந்த உண்மையை நாம எத்தனை பேர் புரிஞ்சிருக்கோம், எத்தனை பேர் உணர்ந்திருக்கோம் அப்படின்னா, இல்ல நாம இன்னும் ஆயிரம் வருடங்கள் வாழ்வோம், நமக்கு தான் எல்லா விதமான பதவிகளும் இருக்கு, நான் தான் உயர்ந்தவன் இப்படின்ற ஒரு அந்த நான் என்ற அந்த அகங்காரம் இந்த மனிதனை, இந்த மனித இந்த குலத்தையில் மட்டுமல்ல உங்களுடைய நாசத்திற்கு அதுதான் காரணமா இருக்கு. நீங்க உண்மையாகவே உங்களை அறிந்து கொள்வதில் நீங்க வந்து நான் இல்லை என்ற ஒரு நிலை உங்களுக்கு வரணும். அப்படி வரும்பொழுது மட்டும்தான் நீங்க வந்து அந்த உயர்ந்த நிலையை நீங்க அடைய முடியும். அப்ப நான் தான் செய்தேன், நான் தான் இருக்கேன், நான் தான் பார்த்தேன், எனக்கு தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் உங்களுடைய இறை உணர்வை தொடுவதற்கு மிகவும் சிரமமான விஷயங்கிறது என்பதை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். அது மட்டுமல்ல, இந்த உணர்வினுடைய தன்மை மிக அற்புதமாக இருக்கிறது. வியப்பூட்டுவது மட்டுமல்ல, மிக ஆழமானது. நம்மளுடைய வீடு எங்க இருக்குது, நம்ம இதுதான் அந்த வீடு அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். இந்த உடல் தான் நமக்கு வீடுன்னு நினைச்சிருக்கோம். ஆனா இது இல்ல நம்மளுடைய வீடு. ஆனா எங்கோ ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு என்னவா இருக்கு அப்படின்னா, நான் மட்டும்தான் இருக்கேன், நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கும் வரும். எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் வரும். அந்த நிலை வந்து ரொம்ப தூரம் இல்ல, ஒரே ஒரு சின்ன ஒரே ஒரு ஒரு திரை, ஒரு சின்ன திரை தான் மறைக்க மறைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திரைய நாம அகற்றி ஆகணும்னு சொன்னா அது அன்பால, ஒரு குருவால, ஒரு கருணையால இப்படிதான் ஏற்படும். பலரும் இடத்துல வந்து கேட்பாங்க, எனக்கு உணர்வு இருக்கு. உணர்வு இருந்தா மட்டும் போதுமா? இந்த மெய் உணர்வு மட்டும் இருந்தா மட்டும் போதாத ஒரு காரியம் அல்ல. அந்த மெய் உணர்வுனால நமக்குள்ள ஏற்ப